படிச்சுட்டு தான் இருக்கேன். நம்பியூர் படிச்சுட்டு தான் இருக்கேன். சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சந்தன நகர் குட்டை உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முக்கிய செய்தி, நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சந்தன நகர் குட்டை உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரவிவர்மா இணைப்பில் உள்ளார். ரவிவர்மா வணக்கம். நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சந்தன நகர் குட்டை பகுதி உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை காரணமாக சந்தன நகர் குட்டை உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்து மிகவும் மிகவும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. நம்பியூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான இச்சிப்பாளையம், வெள்ளாளப்பாளையம், செடாரை, பழனிக்கவுண்டன் புதூர், குப்பிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சந்தன நகர் குளத்தில் தேங்கி செல்லும் அதிக மழையின் காரணமாக குளம் உடைந்து அருகில் இருக்கும் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்து மிகவும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இதில் ராஜீவ் நகர், ஆண்டிக்காடு, சந்திரன் நகர் உள்ளிட்ட குளத்தை ஒட்டியுள்ள 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்ததால் மிகவும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் நம்பியூர் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தாழ்வான பகுதியில் உள்ளவர்களை மாற்று இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. பிரியா.
நம்பியூர் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோபிசெட்டிப்பாளையம் நம்பியூர் பகுதியில் குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நம்பியூர் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்களை மாற்று இடங்களில் தங்க வைக்கும் பணிகளில் தீவிரப்பட்டுள்ளனர். கோபிசெட்டிப்பாளையம் நம்பியூர் பகுதியில் குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சந்தன நகர் குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
50க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். கோபிசெட்டிப்பாளையம் நம்பியூர் பகுதியில் உள்ள சந்தன நகர் குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்களை மாற்று இடங்களில் தங்க வைக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சந்தன நகர் குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். மற்றுமொரு முக்கிய செய்தி, சங்கம் விடுதி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்ட குற்றச்சாட்டில் சிபிசிஐடி விசாரணை தொடங்கியுள்ளது.